அனைத்து நல்லுங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் ரொம்ப ஒரு அதிரடியான சம்பவம் என்ன அப்படின்னா, சிரியாவில் இருந்து அமெரிக்கானுடைய படைகள் திரும்ப பெறுகிறோம் அப்படின்ற ஒரு அறிவிப்பு கூடிய விரைவில் வருவதாக சொல்லப்படுகிறது. நிறைய நம்பத்தகுந்த வட்டாரங்கள், நிறைய ஊடகங்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஆல்மோஸ்ட் ஜோ பைடன் அவர்கள் அந்த முடிவு தான் எடுத்திருக்கிறாரு அப்படின்ற மாதிரி ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. இன்று நம்ம ரொம்ப தெளிவாக எதுக்காக அமெரிக்கா சிரியாவுக்குள்ளே போனாங்க, சிரியாவை காப்பாற்றுவதற்காகவா, எதற்காக போனாங்க, இன்றைக்கி ஏன் வெளியே வராங்க, அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய ஈராக்குக்குள்ளே இன்னும் ஏன் அமெரிக்கா படைகள் இருக்காங்க, அதை தாண்டி மற்ற உலக அரசியலும் நடப்பு நிகழ்வுகளையும் நம்ம பெரிய அளவுக்கு இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ இன்னைக்கு பெரும்பாலும் சிரியாவுக்குள்ளே இருக்கிற நிகழ்வுகளை கொஞ்சம் அலசி ஆராய்ஞ்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம மற்ற நிகழ்வுகளை பார்க்க போயிடலாம். வீடியோக்களை பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்கள் போகலாம். America almost Syria and Iraq ரெண்டுத்துலேயும் இருந்து நாங்கள் எங்களோட படைகளை வித்ட்ரா பண்ண போகிறோம்ன்ற மாதிரி சிஎன்எனுடைய செய்தி பத்திரிகைகளாக இருக்கட்டும், இல்லை ஜோ பைடன் அவர்கள் ஆல்மோஸ்ட் உத்தரவிட்டுட்டார் தனது க்ளோஸ் கான்ஃபரன்ஸ் மீட்டிங்கில், அதுதான் பேசியிருக்கிறாரு அப்படின்ற மாதிரியான தகவல்கள் காதிலே எட்டி இருக்கிறது. ஏன் அப்படின்னா, சமீப காலமாக ஈராக்லேயா இருக்கட்டும் சிரியாவிலையா இருக்கட்டும் அங்கே இருக்கக்கூடிய அமெரிக்க நிலைகள் மீது தொடர் தாக்குதல்களை நடத்தியிருக்கிறாங்க. அந்த தாக்குதலுக்கு அமெரிக்கா பதிலடி நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னா ஒரு ரெசிஸ்டன்ஸ் ரெண்டு ரெசிஸ்டன்ஸ்னால் பரவாயில்ல, அதாவது அந்த அமெரிக்க நிலைகள் மீது தாக்குதல் நடக்கும் மூணு நாலு பேர் சொல்கிறாங்க எந்த பகுதியில் எங்கே கண்டுபிடிச்சி எங்கே அட்டாக் பண்ணுவாங்க. அது இல்லாமல் ஈராக் வேறு நேற்று ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க, ஐயா சாமி போதும், எங்களை முன்னேற்றந்தெல்லாம் போதும், நீங்கள் தயவு செய்து கிளம்பிடுங்க, இல்லைன்னா நாங்கள் கோர்ட்டில் பார்த்துக்கிறோன்ற அளவுக்கு அவங்க சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி தொடர்ந்து நம்மளுக்கு கொஞ்சம் மரியாதை இழப்பாக இருக்குது, அதனால் நம்ம அங்கேருந்து வெளியேறிடலாமா அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்சுவார்த்தை நடந்துகிட்ருக்கு. அதை தாண்டி உங்கள் மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய கேள்விகள், என் மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய கேள்விகளுக்கு ஒரு சில பதில்கள் அளிக்கலான்னு இருக்கேன். ஏன் அமெரிக்கா மிலிட்ரி சிரியாவுக்குள்ளார ரொம்ப இன்வால்வ்மெண்ட்டாக இருந்தாங்க, எதுக்காக அங்கே போனாங்க அப்படின்னாங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினாலாவது வருஷத்தில் சிரியானுடைய பிரசிடென்ட் பஷர் அல் அசாத் இருக்கிறார்ல, அவருக்கு ஒரு பெரிய ஒரு நெருக்கடிகள், அங்கங்கே ஒரு தாக்குதல் நடந்திருந்தது. அதில் வந்து ஐஎஸ்ஐஎல் ஐஎஸ்ஐஎல் வந்து பெரிய அளவுக்கு அப்போதைய சிரிய அரசாங்கத்தின் மீது ஒரு சில தாக்குதல்கள், ஒரு சில விஷயம்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால் அப்போ என்ன பண்ணாங்க, அமெரிக்கானுடைய படை ஒரு ரெண்டாயிரம் சோல்ஜர்ஸோடு உள்ளே வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சில், அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலு டு பதினஞ்சில் என்ன பேச்சுவார்த்தை உள்ளே வர்றது கொஞ்சம் பாதுகாப்பு கொடுக்குறேன்னு சொல்லப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் அங்கே இருக்கக்கூடிய நிலைகள் மீது, ஐஎஸ்ஐஎல்னுடைய நிலைகள் மீது ஒரு தாக்குதல் நடத்திட்டு அப்போ அமெரிக்கா ஒரு சொல்யூஷன் கொடுக்குறாங்க. நார்மலாகவே ஐஎஸ்ஐஎல் வந்து பெரிய பிரச்சனையாக இருக்கும். அதனால் நான் என்ன பண்ணுறேன், அதாவது எஸ்டிஎஃப் சிரியன் டெமோக்ராட்டிக் ஃபோர்ஸ் அப்படின்னு ஒன்று உருவாக்குறாங்க. அந்த சிரியன் டெமோக்ராட்டிக் ஃபோர்ஸை உருவாக்குறது இல்லாமல் ஒய்பிஜி, அதாவது ஒய்பிஜினா அந்த குர்திஸ் பீப்புள் ப்ரொடெக்ஷன் யூனிட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒய்பிஜி இல்லை ஒய், அது என்ன சொல்லுவாங்கன்னா அந்த குர்திஸ் இன மக்களுக்கு ஒய்பிகே அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அந்த குர்திஸ் பார்ட்டிக்கு வந்து இவங்களுக்கு ஆதரவாக ஒரு தனி யூனிட் மாதிரி க பிரிக்கிறாங்க. குறிப்பாக அந்த வரைபடத்தில் நான் பக்கத்தில் உங்களுக்கு சின்னதாக டிஸ்பிளே பண்ணுறேன். அந்த வரைபடத்தில் ஒரு மஞ்சள் கலர் மாதிரி இருக்குல்ல, அந்த பகுதியை சொல்கிறேன் நான். அந்த பகுதியை பிரித்து முதல்ல நான் இவங்களை ஐஎஸ்ஐஎல் கிட்டேருந்து நான் காப்பாற்றுறேன், இல்லைன்னா அந்த தீவிரவாத நடவடிக்கைகள் பெரிய அளவுக்கு உள்ளே புகுந்து துவம்சம் பண்ணிகிட்டு இருக்காங்க, அதனால் இது அரசாங்கத்துக்கு எதிராக அல்ல. இந்த பாயிண்ட் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் குறிப்பு, சிரியானுடைய அதிபர் பஷர் அல் அசாத் இருக்கிறார் இல்லையா, அவருக்கு ஆதரவாக தான். பட் அதே சமயத்தில் முதல்ல இங்கே ஒரு தனியான பிரித்து அவங்கள காப்பாற்றிட்டு அதுக்கப்புறம் அங்கே பேசிக்கலான்ற மாதிரி அந்த அந்த எஸ்டிஎஃப்பை உருவாக்கி அங்கே ஒய்பிஜி, அதாவது குர்திஸ் இன மக்களுக்கும் ஆதரவாக அமெரிக்கா செயல்படுறாங்க. சரி, இப்போ இன்னொரு சந்தேகம் இந்த இடத்துல வரும். அப்போ சிரியானுடைய கவர்மெண்ட் மீது தாக்குதலை நடத்தினார்களா அமெரிக்கா அப்படின்னாங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினேழில் என்ன பண்ணிட்டாங்க, ஒரு தாக்குதலை தொடுத்துட்டாங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, ஒபாமா, அதுக்கு முன்னாடி ஒபாமா இருந்தார் இல்லையா, ஒபாமா வந்து பஷர் அல் அசாத் கிட்ட ஒரு பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. நீ மாதிரி நீங்கள் தாக்கல் நடத்துங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த மேப்பில் இந்த ப்ளூ கலர் பகுதியில் இருக்கும் பாருங்கள், ப்ளூ கலர்னால் இடிலிப் அப்படின்ற ஒரு பகுதி, அந்த பகுதியில் கொஞ்சம் தாக்கத்தில் குறைங்க அப்படின்னு சொல்லப்பட்டதற்கு அந்த இடத்துல ஒரு கெமிக்கல் அட்டாக் ஒன்று நடத்தியிருக்காங்க. அந்த கெமிக்கல் அட்டாக்கில் பதினெட்டு பதினெட்டில் எண்பத்தெட்டு பேர் இறந்து போனதாக அமெரிக்க தரப்பில் ஒரு கடுமையான கண்டனம் தெரிவிக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஒரு தாக்குதல் நடத்துகிறாங்க. குறிப்பாக இந்த தாக்குதல் எஸ்டிஎஃப் துணையோடு, குர்திஸ் மக்களோட துணையோடு பெரிய அளவுக்கு ஒரு தாக்குதலை முன்னெடுக்கிறாங்க. அதே சமயத்தில் இவங்க நல்லா வலுப்படுத்திட்டாங்க, இவங்களுக்கான பெரிய ட்ரைனிங் கொடுக்குறாங்க. யாருக்கு? குர்திஸ் இன மக்களுக்கும் சரி, இந்த எஸ்டிஎஃப்க்கும் சிரியன் டெமோக்ராட்டிக் ஃபோர்ஸுக்கும் அமெரிக்கா பெரிய அளவுக்கான ட்ரைனிங். அந்த ட்ரைனிங் இன்னொரு விஷயத்தை கூட எதுக்காக சொன்னாங்கன்னா, அப்போ அமெரிக்கா என்ன நியாயப்படுத்தினாங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாத இயக்கம், ஐஎஸ்ஐஎல் தீவிரவாத இயக்கத்தை முழுமையாக வேறறுப்பதற்காக கலையோடு கலையாக அவங்களோடு இணைந்து வேறறுப்பதற்கு இதை விட்டால் வேறு வழி இல்லை. அப்போ தான் சிரியா அரசாங்கம் கொஞ்சம் நன்மை பயக்குன்னாங்க. ஆனால் கடைசியில் என்ன பண்ணிட்டாங்க, சிரியாவுக்கே வார்னிங் கொடுக்குற மாதிரி அங்கே ஒரு தாக்குதலை கொடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழில் அந்த நடந்த தாக்குதலுக்கு பஷர் அல் அசாத்துக்கு அமெரிக்கா மீது கடுமையான கோபம். என்ன சொல்லிட்டு உள்ளே வந்தீங்க, கடைசியில் நீங்கள் எங்கள் மீதே வந்து ஒரு தாக்குதலை நடத்திட்டீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அமெரிக்கா எப்பயாவது சிரியாவிலிருந்து வெளியேறணும்னு நினச்சாங்களா அப்படின்னாங்கன்னா நினச்சாங்க. எப்போ அப்படின்னா இவங்க துருக்கி என்ன பண்ணிட்டாங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே பாருங்கள், துருக்கி அமெரிக்கா நீங்கள் வந்து ஒய்பிஜிக்கு குறிப்பாக து துருக்கியினுடைய மிலிட்ரிக்கு எதிராக ஒய்பிஜியும் சரி பிகேகேவும் சரி பெரிய தீவிரவாத நாக்கு தாக்குதலாம் அங்கே நடத்திட்டு இருக்காங்க. நீங்கள் அவங்களுக்கு பெரிய ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கீங்க, அதனால் கொஞ்சம் நீங்கள் பின்வாங்கிட்டு உங்களோட படைகளை அங்கே நிலைகள் மீது இருந்தீங்கன்னா அப்போ நாங்கள் உங்கள் மீது தாக்கல் நடத்தினா பெரிய பிரச்சனை வந்துடும் அப்படின்னதுக்கப்புறம் தான் ஃபுல் ஃபோர்ஸ்டாக இருந்த அமெரிக்காவோட நிலைகள் கொஞ்சமாக குறைச்சிருக்கிறாங்க. எப்போ அப்படின்னா பஷர் அல் அசாத் அவர்களும் இந்த பக்கம் துருக்கியும் அமெரிக்காவுக்கு ஒரு ப்ரெஷரை கொடுத்தாங்க. இது மாதிரி நீங்கள் எங்கள் மீது தாக்கல் நடத்தப்படுகிற தீவிரவாத இயக்கங்களுக்கு நீங்கள் பயிற்சிகள் கொடுத்து தீவிரவாத இயக்கங்களை ஒழிக்கிறேன்னு சொல்கிற பற்றியா, அதுதான் எங்களால் ஏற்றுக்க முடியல அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. சரி, இப்போ சிரியாவுக்குள்ளார அமெரிக்காவுடைய மிக முக்கியமான கோல் என்ன, அங்கே என்ன அவங்க சாதிச்சிருந்தாங்க அப்படின்னாங்கன்னா ஐஎஸ்ஐஎல்னுடைய அபுபக்கர் ஹல் பக்தானி அப்படின்ற ஒருத்தரை வந்து ஒரு தீவிரவாதியை நாங்கள் கொன்னுட்டோம். அது இல்லாமல் அதோடு அலைன் பண்ண ஒட்டுமொத்த வேறு ஏதாவது தீவிரவாத குழுக்கள் எங்கேயாவது இருந்தாங்க அப்படின்னாங்கன்னா அவங்களையும் நாங்கள் கொன்னுட்டோம் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. அதில் என்ன ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, நாங்கள் சிரியாவில் இருக்கிறனால தான் ஐஎஸ்ஐஎஸ்ஸை முழுமையாக ஓரளவுக்கு நாங்கள் வேரோடு சாய்ச்சிட்டோம். கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க, ஐஎஸ்ஐஎல்லும் கொஞ்சம் கட்டுப்பாட்டில் இருக்காங்க. சப்போஸ் நாங்கள் வெளியேறிட்டோம் அப்படின்னா நாங்கள் வெளியேறிட்டோம் அப்படின்னா இதே துருக்கிக்கும் சரி இதே சிரியாவுக்கும் மிகப்பெரிய ஆபத்து அமைந்து விடும் என்று சொல்லி தான் இதுவரை சிரியாவுக்குள் இருக்கிறாங்க. இதில் ஒரு விஷயம் மட்டும் நான் உங்ககிட்ட நினைவுபடுத்த விரும்புகிறேன். என்ன விஷயம் அப்படின்னா, ஆக்சுவலாக அமெரிக்கா கொடுத்த ட்ரைனிங்கில் ஒரு ஒரு எஃபெக்ட் நிஜமாகவே இருந்தது. எந்த இடத்துல அப்படின்னா, ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாத இயக்கத்தை குர்தீஸுக்கு ட்ரைனிங் கொடுத்து பண்ணாங்க இல்லையா, பெருசாக அடக்கி அடித்து சும்மா ஒரு கொஞ்சம் கண்ட்ரோலுக்கு பண்ணி ஓரளவுக்கு அந்த குர்தீஸ் மிலிட்டரி வந்து கைது பண்ணி வச்சுட்டாங்க. கைது பண்ணி வச்சதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, அமெரிக்கா ஓரளவுக்கு ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாத இயக்கத்தை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிட்டோம் அப்படின்றனால இந்த இடத்துல இவங்க ஒரு ப்ரெஷர் கொடுத்தாங்க. யார்? துருக்கியும் சிரியாவும் ப்ரெஷர் கொடுத்தாங்கன்னு சொன்னேன் இல்லையா. அந்த ப்ரெஷர் கொடுக்கும்போது அமெரிக்கா சரி ஓகே இதுக்கப்புறம் ஓரளவுக்கு போயிட்டாங்க, அதனால் பெரிய படைகளை பின்வாங்கும் போது துருக்கி என்ன பண்ணிட்டாங்க, இந்த பிகேகே ஒய்பிஜி மீது ஒரு தாக்குதலை நடத்தினாங்க. இந்த தாக்குதல் நடத்தும் போது இந்த ஒய்கேகே இவங்க குருதி இருக்காங்க இல்லையா, இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா அமெரிக்கா கிட்ட சொல்லி கொஞ்சம் துருக்கியை நிறுத்த சொல்லுங்க அப்படின்னு சொன்னது. அப்போ துருக்கி வந்து முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ குர்தீஸ் என்ன நினச்சிட்டாங்கன்னா, ஸோ இவ்வளோ ஆனதுக்கப்புறம் நாங்களே சோத்துக்கு வழி இல்லை, நாங்களே தாக்கல் நடத்திட்டு இருக்கிறோம், இதில் இந்த சிறை கைதிகளை பிடிச்சி வச்சுக்கிட்டு இவங்களுக்கு எங்கே நான் சோறு போடுறது அப்படின்றதுனால நிறைய கைதிகளை வந்து விட்டுட்டாங்க. அந்த விட்டதின் அடிப்படையில் தான் இந்த அளவுக்கு. அதனால தான் அமெரிக்கா இன்று வரை இன்னொரு குற்றச்சாட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னாங்கன்னா, ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதத்துக்கு பெரிய அளவுக்கு துணை போனது யார் அப்படின்னா அது வந்து துருக்கி தான். அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லைன்றத ஒரு சில சமயத்தில் இப்போ நட்பாக்குற மாதிரி சொல்லுவாங்க, ஆனால் ஒரு குற்றச்சாட்டு சொல்லுவாங்க. ஆனால் பாரேன், இருக்கிற நிகழ்வில் அந்த செயின் லிங்க் பாரேன், துருக்கி என்ன நினைக்கிறாங்க, ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாத இயக்கம் இருந்தால் குர்திஸ் இன மக்களை பெரிய அளவுக்கு ஒழிச்சிட்டு அவங்க முன்னேறும் போது நம்மளுக்கு பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறாங்க. அமெரிக்கா என்ன நினைக்கிறாங்க, குர்திஸ் வளர்ந்துட்டு ஐஎஸ்ஐஎஸை ஒழிச்சிட்டாங்கன்னா மற்றது பரவாயில்லன்னு நினைக்கிறாங்க. இந்த பக்கம் Isreal என்ன நினைக்கிறாங்க, குர்திஸ் வளர்ந்தா கூட பரவாயில்ல, இந்த ஐஎஸ்ஐஎஸ் வளர்ந்தா கூட பரவாயில்ல, மற்ற இவங்க வந்து வளரக்கூடாதுன்றதுக்காக ஐஎஸ்ஐஎஸ் ஃபண்டே கொடுத்தாங்கன்ற மாதிரி இன்னொரு தரப்பில் சொல்கிறாங்க. இது சிரியாவில் இருக்கக்கூடிய நிகழ்வுகள். அதை தாண்டி தற்பொழுது சிரியாவில் இருக்கக்கூடிய இராணுவ படை, அதாவது அமெரிக்காவுடைய இராணுவம் எங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் உங்களுக்கு கிளியராக இதில் நான் காட்டணும் அப்படின்னா டயர் is ஜோர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மஞ்சள் கலரில் ஒரு இடத்துல வந்து இருக்காங்க. அந்த ஈராக்குன்னு சொல்லிட்டு மேலே இருக்கிற பகுதியில் இருக்காங்க. இன்னும் அதுக்கு மேல், அதாவது மெயினாக இப்போ அமெரிக்காவுடைய கட்டுப்பாட்டில் பார்த்தீங்கன்னா அந்த குர்திஸ் மக்கள் இருக்காங்களா, அந்த மஞ்சள் கலர், அது ஃபுல்லாக அமெரிக்காவுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. மீதி மற்ற இடத்துல Iran உடைய இராணுவம் சரி, இந்த பச்சை கலர் எல்லாமே அரசாங்க கட்டுப்பாட்டில் இருக்கிறது. டமாஸ்கஸ்ன்றதை நோட் பண்ணிக்கோங்க. அந்த இடத்துல தான் அடிக்கடி இந்த பக்கம் Isreal போர் அடிச்சிச்சுன்னா வந்து அந்த இடத்துல ஒரு தாக்கல் நடத்துவாங்க. அமெரிக்காவுடைய முக்கியமான நிலைகள், சாரி Iran உடைய முக்கியமான நிலைகள் யாராவது ஒருத்தர் இருந்தால் அங்கே வந்து தாக்கல் நடத்திட்டு சும்மா போர் அடித்தா ஓடிடுவாங்க அவங்க. ஸோ இதில் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, அந்த குர்திஸ் மக்கள்கிட்ட ஒரு சில டைஅப்லாம் போட்டாங்க. என்ன டைஅப் அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய எண்ணெய் வளங்களை கொண்டு போயிட்டு அவங்க நாட்டுக்கு கொண்டு போய் சேர்த்திட்டு இருந்தாங்க. இது எப்படி வெளியேற போகிறாங்கன்னு தெரியல, பார்க்கலாம். ஒன்று சம்பவம் நம்பர் ஒன்று. சம்பவம் நம்பர் ரெண்டு என்னென்னா, ஈராக். ஈராக் தான் ரொம்ப முக்கியம். ஈராக்கில் இருக்கக்கூடிய நிலைகளையும் நாங்கள் வாபஸ் வாங்கன்னு சொன்னாங்க. ஆக்சுவலாக ஈராக்குக்குள்ளே ஏன் போனாங்கன்றது அது வேற கதை. ஈராக்கினுடைய எண்ணெய் வளம் பெரிய அளவுக்கு வளர்ந்தது. அப்போ சதாம் ஹுசைன் அவர்கள் இருந்தாங்க. சதாம் ஹுசைன் அமெரிக்காவுக்கு எதிரான பெரிய நிலைப்பாடுகள், நாளைக்கு பெரிய அளவுக்கு வளர்ந்துட்டாரு என்ற ஒரு ஒரு எண்ணம் வந்து என்ன ஆகிறதுனால சதாம் ஹுசைன் அவர்கள் மிஸ்டீரியஸான ஆயுதங்கள், அணு ஆயுதங்கள் போன்ற பெரிய அளவுக்கு ஆயுதங்கள் வச்சுருக்காங்க. இந்த ஆயுதம் நாளைக்கு வேற ஒருவங்க கையில் கிடைச்சது அப்படின்னா பெரிய ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு நேட்டோவில் ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து அந்த தீர்மானத்தின் மூலிமா படைகளை இறப்புறாங்க. அப்போ இறக்கும்போது ஆல்மோஸ்ட் ஒரு லட்சம் படைகள் பக்கம் இறக்குனாங்க. மிகப்பெரிய ஒரு படைகளை டம்ப் பண்ணாங்க ரெண்டாயிரத்தி நாலில். ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தான் அவரை வந்து வீழ்த்துறாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அவர் வீழ்த்தின வீழ்த்தும் போது பார்த்தோன்னா பெரிய பொருட்சேதாரம், உயிர் சேதாரம் போத் ரெண்டு பக்கமும் இருந்தது. அதை தாண்டி உங்களோட பிரதான நோக்கம் என்ன, என்ன குற்றச்சாட்டை வச்சாங்கன்னா, ஈராக்கில் இருக்கக்கூடிய சதாம் ஹுசைன் அந்த மிஸ்டீரியஸான ஆயுதங்களை கண்டுபிடித்தார்களா என்றால் இல்லை.
இதை யாராவது கேட்டார்களா என்றால் கேட்கவே இல்லை. எதற்காக நீங்கள் ஈராக்கில் இருக்கக்கூடிய சதாம் ஹுசைன் அவர்கள் மீது தாக்குதலை நடத்தினீர்கள் என்றால் அவர்கள் இது மாதிரி ஆயுதங்கள் தீவிரவாத இயக்கங்கள் போய்விடும் என்று சொன்ன அந்த குற்றச்சாட்டுக்கு விடையளித்தார்கள் என்றால் இதுவரை விடையளிக்கவில்லை, அதை கேட்கவும் இல்லை. முடிச்சிட்டாங்களா? ஸோ ஈராக்கை முடிச்சுட்டு பதினொன்றுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து பதினாலு என்ன பண்ணாங்கன்னா, அமெரிக்கா ஆதரவு பெற்ற பொம்மை அரசு கொஞ்சம் அந்த இடத்துல, அதாவது ஈராக்கில் நிறுவுறாங்க. அப்படி நிறுவும் போது அப்போது ஒரு அக்ரிமெண்ட்டை போடுறாங்க. இப்போ நான் இப்படியே விட்டுட்டு போயிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், மறுபடியும் கிளர்ச்சிகள் வரும், பல பிரச்சனைகள் வரும். அதனால் ஈராக்கில் இருக்கக்கூடிய உங்கள் அரசாங்கம் காலி ஆகிடும். அதனால் எங்கள் இராணுவத்தை கொண்டு வந்து இறக்கி உங்கள் ஆளுங்களுக்கு ஃபுல்லாக ட்ரைனிங்கை கொடுத்து ஃபுல் ஃபோர்ஸில் வச்சுருந்தோம் அப்படின்னா எப்போனாலும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பதினாலில் இது பண்ணுறாங்க. திரும்பியும் அப்போது ஒரு சில பிரச்சனைகள் வந்து மேலே போகிறாங்க. அப்போ இஸ்லாமிக் ஸ்டேட் ஆஃப் கேம்பிங்னு சொல்லிட்டு ஒரு பெரிய அளவுக்கு ஒரு கிரியேட் ஆகிட்டு திரும்பி பிரச்சனை ஆகிட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் திரும்ப பெரிய அளவுக்கான ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறு ட்ரிப்பை ட்ரூப்பை திரும்பியும் ஈராக்கில் இறக்கி பெரிய ட்ரைனிங் எல்லாம் கொடுத்து இன்று வரை அந்த ட்ரைனிங் இருக்கிறதா என்றால் இருக்கிறது என்று அமெரிக்கா சொல்லுகிறது. இப்போ அமெரிக்கா என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் பின்வாங்குறோம், அந்த இடத்துலேருந்து பின்வாங்கலாமான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் இங்கே என்ன அமெரிக்காவுக்கு ஈராக்கில் என்ன மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னா, Iran உடைய நடவடிக்கையை கொஞ்சம் கட்டுப்படுத்தி வச்சுருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, அந்த வழியிலிருந்து குறிப்பாக அவங்க லெபனானுக்குள்ளே போகணும் அப்படின்னா கண்டிப்பாக ஈராக்கினுடைய பாதைகளை அவங்க யூஸ் பண்ணியே ஆகணும், அப்படின்னா சிரியானுடைய பாதைகளை யூஸ் பண்ணி ஆகணும். அப்படி கரெக்டாக துல்லியமாக கண்டுபிடிச்சி இஸ்ரேலுக்கான ஒரு தகவலை கொடுக்குறாங்க. அப்படி Isreal கரெக்டாக டம்முன்னு ஒரு தாக்குதலை போட்டுருது. ஸோ அமெரிக்கா அங்கே இருப்பது யாருக்கு உதவியாக இருக்கோ இல்லை, இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய பக்கபலமாக இருக்கிறது. அதை தாண்டி ஒட்டு இப்போ Iran உக்கு என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய அமெரிக்க படைகள் வெளியேறிச்சுனாவே போதும், Iran உக்கு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட் ஆகிடும். அதனால தான் ஈராக்கு கிட்ட மிகப்பெரிய அளவுக்கான ஒரு அக்ரிமெண்ட்லாம் போட்டு நீங்கள் எப்படியாவது இங்கேருந்து கிளம்பிடுங்க. குறிப்பாக இது பாருங்கள், அவங்களோட எண்ணெய், அதாவது ஈஸ்ட் சிரியாவில் இருக்கக்கூடிய எண்ணெய் கிணறாக இருக்கட்டும், இல்லை ஈராக்கில் இருக்கக்கூடிய ஒரு சில எண்ணெய் கிணறு, ஏன்னா ஈராக்லேயும் குர்திஸ் மக்கள் இருக்காங்க, அங்கே இருக்கக்கூடிய எண்ணெய் வளங்களாக இருக்கட்டும், அவங்க ஒரு பக்கம் எடுத்துகிட்டு போனாலும் Iran எல்லாத்தையும் தனது கட்டுப்பாட்டில் இருக்கும்போது தற்பொழுது வெளியேறுகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்று Russia அதுக்கு தெளிவாக சொல்லிட்டாங்க, அப்பா இந்த மாதிரி டைலாக்லாம் நாங்கள் பல வருஷம் பார்த்துட்டோம், இப்போ இவங்க வெளியேறன்னு சொல்கிறாங்கல்ல, உடனே வெளியேறிடுவாங்களா அப்படின்னாங்கன்னா, இந்தா போகிறோம்பா, இந்த நாளைக்கு போகிறோம்பா அப்படின்ட்டு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் இழுப்பாங்க. அந்த ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்குள்ளே அவங்களுக்கு தேவையான காரணங்கள் கிடைத்து மீண்டும் இருப்பதற்கான ஆய்வுகளை மேற்கொண்டுடுவாங்க. இதில் குறிப்பு என்ன தெரியுமா, சப்போஸ் பைடன் வந்து தோத்துட்டார் அப்படின்னா இந்த படைகளை பெரிய அளவுக்கு நிலைநிறுத்தியதற்கான மிக முக்கிய காரணமே ட்ரம்ப் தான். ஏன்னா பைடன் கூட கொஞ்சம் இஸ்லாமிக் நாடுகளை கொஞ்சம் ஏற்றுக்கிறாரு, ஆனால் ட்ரம்ப் வந்து இஸ்லாமிக் நாடுகள்லாம் அவ்வளோ சீக்கிரம் ஏற்றுக்கவே மாட்டார். ஏன்னா ட்ரம்ப்போட கேம்பிங் கேம்பிங்லேயே பார்த்தீங்க அப்படின்னா, நான் வந்தேன் அப்படின்னா எந்தெந்த அதாவது பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக போராடுற மக்களை கண்டுபிடிச்சி நான் நாடு கடத்த போகிறேன்ற ஒரு டைலாக்கை ஃபஸ்ட்டே சொல்லிட்டார். அவர் சொல்கிறது இல்லாமல் இன்றைக்கி கூட ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. அந்த டெக்சாஸ் மாகாணம், நான் பெரிய அளவுக்கு பேசியிருக்கேன் நான். டெக்சாஸ் மாகாணத்தில் அதனுடைய கவர்னர் ஒரு பெரிய பேரிகேடு மாதிரி போட்டு தடுக்கிறாரு. அப்போ அங்கே இருக்கக்கூடிய கோர்ட் என்ன பண்ணுறாங்க, அப்படின்னா இது வந்து இல்லீகல், மனித இனத்திற்கு எது எதிரான செயல், நீங்கள் ஏன் போட்டு தடுக்கிறீங்க, அணையை எடுத்து விடுங்க, மக்கள் உள்ளே வரட்டுன்றாங்க. பைடனும் வந்து அவருக்கு ஆதரவாக செயல்படுறாரு. இருந்தாலும் டெக்சாஸினுடைய கவர்னர் என்ன சொல்லிட்டாருன்னா, உங்கள் பேச்செல்லாம் நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக மீண்டும் அந்த ஃபென்சிங், அதாவது இந்த முள்வேலி மாதிரிலாம் போட ஆரம்பித்தார். இன்று என்ன திருப்பம் அப்படின்னா, பெரிய படைகளை வந்து இறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் இல்லாமல் கவர்னரோட கட்டுப்பாட்டில் இருக்கும், ஆளுநரோட கட்டுப்பாட்டில் இருக்கும். அது இல்லாமல் பதினோரு ஆளுநர்கள், பதினோரு மாகாண ஆளுநர்கள் நாங்கள் முழுசாக டெக்சாஸுக்கு வந்து ஆதரவு கொடுக்குறோம், ஒருபோதும் இல்லீகல் மைக்ரன்ஸை வந்து நாங்கள் உள்ளே விடவே மாட்டோம், நிச்சயம் நாங்கள் தடுப்போம் அப்படின்ற மாதிரிலாம் ஃபுல்லாக களம் இறங்கிட்டாங்க. இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, டெமோக்ராட்டிக் பார்ட்டியாக இருக்கட்டும், ரிபப்ளிக் பார்ட்டியாக இருக்கட்டும், ரெண்டு பேருமே ஆதரவு கொடுக்குறாங்க இந்த மாதிரி சமயத்தில். ஸோ அதனால் இது பைடன் நிர்வாகத்துக்கு பெரிய தலைவலியாக இருக்கும். நான் இது எங்கே சொல்ல வந்தேன், ஆக்சுவலாக இந்த நிகழ்வு நான் எதுக்காக சொல்ல வந்தேன் அப்படின்னா, நல்ல வெளிப்படைத்தன்மையாக கிளியராக தெரியும். அதாவது பைடன் நிர்வாகம் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் லைட்டாக ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி பர்சன்ட் சப்போர்ட்டடாக இருப்பார். பட் வந்து ட்ரம்ப் வந்து நூறு பர்சன்ட் எதிராகவே இருப்பார், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஸோ அவர் வந்து நிலைப்பாடுகள் மாறும். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். சப்போஸ் இன்று கூட ஒரு சில அறிக்கைகள் வந்து வந்திருக்கிறது பய ட்ரம்ப் தரப்புலேருந்து, வெளியேறன்னு சொல்லிட்டார் அப்படின்னாருன்னா நிச்சயம் கடுமையாக எதிர்ப்பார். ஒட்டுமொத்த நம்மளுடைய அந்த நாட்டாமையோட பொசிஷனையே நம்மளை காலி பண்ணிட்டார் இந்த மனுஷன்றது ஏற்கனவே ட்ரம்ப் அவர்கள் குற்றச்சாட்டு சொல்லியிருந்தார். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இத்தனை நாள் அங்கே இருக்கக்கூடிய எண்ணெய் வளங்களை கொஞ்சம் ஆட்டையை போட்டுட்டு இருந்த அமெரிக்காவிற்கு அவ்வளோ சீக்கிரம் விட்டுட்டு போவாங்களான்னா அதற்கு ஏதாவது அடித்தளமிட்டு ஒரு வழிகளை பாதைகளை அமைத்து விட்டு தான் செல்லுவாங்க. அவ்வளோ சீக்கிரம் ஆட்டையை போட்ட ஆயிலை விட மாட்டாங்க. அதனால் அது பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே சமயத்தில் டெக்சாஸ் மாகாணத்திலேயும் ஒரு மிகப்பெரிய ஒரு அவசர நிலை பிரகடனப்படுத்தின மாதிரி ஒரு பெரிய விஷயம் ஒன்று எலெக்ஷனுக்குள்ளே நடந்துட்டு தான் இருக்கிறது. என்று என்ன ஆச்சோ தெரியலைங்க. யூகேனுடைய பிரசிடென்ட் ரிஷி சுனாக் இருக்கிறார்ல, அவர் என்ன சொல்கிறாருன்னா, நிறைய பிணைய கைதிகளை பிடிச்சிட்டு போகிறாங்கல்ல, அப்படி அந்த மாதிரி பிணைய கைதிகளை இத்தனை நாள் ஒன்றும் அங்கேயே சிறையை வச்சுருக்காங்க, அவதிக்கள்ன்ற மாதிரிலாம் நிறைய அந்த போஸ்டர்லாம் யூகேல ஒட்டியிருக்காங்க. அதை நிறைய பேர் போய் போய் கிழிச்சு எடுத்துகிட்டே இருக்கிறாங்க. அதனால் இன்றைக்கி என்ன பண்ணிட்டாரு, பெருசாக ரொம்ப திட்டிப்புட்டார். நீங்களாம் என்ன ம மனிதர்களா, அதாவது உங்ககிட்ட கொஞ்சம் கூட மனிதாபிமானமே இல்லை, you idiot அப்படின்ற அளவுக்குலாம் வந்து சொல்லியிருக்கிறார். ஏன் அப்படின்னா, இப்படி பிணைய கைதிகளை இன்னுமே விடாமல் வச்சுருக்கிறாங்க, அதுக்கான போஸ்டர் ஓட்டா நீங்கள் கிழிக்கிறீங்கன்னா அது என்ன அர்த்தம்? குறிப்பாக அவருடைய என்ன என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, முழுமையாக ஜியூஸுக்கு ஆதரவாக, அதாவது ஜியூஸுக்கு ஆதரவாக கம்ப்ளீட்டாக இன்றைக்கி ஒரு டைலாக். இத்தனை நாள் ரொம்ப பொறுமையாக இருந்தார். இன்றைக்கி வந்து இந்த பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான போராட்டக்காரர்களை வெளிப்படையாக you idiot அப்படின்ற அளவுக்குலாம் வந்து சொல்லிட்டாங்க. எதுக்காக அந்த போஸ்ட்டை கிழிக்கிறீங்கன்ற அளவுக்கு சொல்லியிருந்தாங்க. இத்தனை நாள் கொஞ்சம் அப்படியே அமைதியாக இருந்தார். இன்று கொஞ்சம் வெளிப்படையான தனது கருத்தை வந்து தெரிவித்திருக்கிறார். அதே போல் இஸ்ரேலினுடைய ஃபினான்ஸ் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, ஹமாஸ் ஹமாஸுக்கு மிகப்பெரிய ஃபண்டிங் ரிசோர்ஸ் யார் கொடுக்குறாங்கன்னா கத்தார் தான் கொடுத்துட்ருக்காங்க. அது எங்களுக்கு கம்ப்ளீட்டாகவே தெரிஞ்சு போச்சு. அதனால் கத்தார் என்ன இப்போ பெரிய பொருளாதார தடையை விதிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. redsea கடல் பகுதியில் இருக்கக்கூடிய ஹவுதிகள் மீதும் பொருளாதார தடை விதிக்க போகிறாங்க. இன்று கூட ஹவுதிகள் தரப்பில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ரெண்டு அமெரிக்கானுடைய ஷிப்பை வந்து நாங்கள் தாக்கல் நடத்தினோம், நிச்சயம் டேமேஜ் ஆகிருக்கிறது, அவங்க மறுத்தா கூட நாங்கள் நிச்சயம் தாக்கல் நடத்தியிருக்கிறோம். நிறைய உண்மைகளை மறுக்கிறாங்க, ஆனால் நாங்கள் பெரிய அளவுக்கான ஒரு தாக்குதலை முன்னெடுத்திருக்குன்னு இருக்காங்க. இன்று கூட ஒரு வெசல்ஸ் தாக்கப்பட்டதாகவும் பட் அந்த வெசல்ஸ் தப்பித்து போனதாகவும் கொஞ்சம் ஒரு பரபரப்பான ஒரு சூழ்நிலை அந்த பகுதியில் இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இந்த விஷயம் நான் எதுக்காக சொன்னால், ஹவுதிகள் மீது பொருளாதார தடை விதிப்பதற்கான அனைத்து சூழ்நிலைகளும் ஐரோப்பா யூனியன் ஒன்று கூடி முடிவெடுத்து விட்டது. யூகே கிட்டத்தட்ட அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க, அதுவுமே நெருங்கிருச்சு. மேலே இருக்கக்கூடிய ஹெஸ்புல்லாக்கள் மீது பொருளாதார தடை விதிப்பதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த இடத்துல ஒரு ஒரு பிட்டு போடுறாங்க. இந்த பிட்டு நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா, அடிக்கடி அமெரிக்கா பொருளாதார தடை வந்து இந்த Russia வுக்கு எதிராக போடும். அப்போ வந்து ஒரு சில மெயின் லிஸ்ட்டு விட்டுருவாங்க. அப்போ என்ன பண்ணுவார் Ukraine உடைய அதிபர் ஜெலன்ஸ்கி என்ன பண்ணுவார், ஒரு லிஸ்ட்டு கொடுப்பார், பெரிய லிஸ்ட்டு. இங்கே பாருங்கள், இந்த சாக்லேட் கம்பெனி, இந்த லேஸ் கம்பெனி, இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, Russia வுக்குள்ளே சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க, கொஞ்சம் அவங்க மீது பொருளாதார தடை போடுங்க அப்படின்ற மாதிரி ஒரு லிஸ்ட்டு கொடுப்பார். அந்த மாதிரி தான் இதை நான் எடுத்துக்கிறேன் நான். அதனால் இவங்க கொஞ்சம் எடுத்து கொடுக்குறாங்க. குறிப்பாக இப்போ ஏன் கத்தாரை வந்து சொல்கிறாங்கன்னா, கத்தார்கிட்ட எவ்வளவோ ப்ரெஷர் கொடுத்துட்டாங்க. அல்ஜசீரா சேனலை கொஞ்சம் அடக்கி வைங்க, கொஞ்சம் அமைக்க வாசிக்க சொல்லுங்கள், கொஞ்சம் நிறைய விஷயங்களை சொல்ல வேணாம், அவங்க மட்டும் தான் ரொம்ப உக்கிரமாக இருக்கிறாங்க, கொஞ்சம் கத்தார் நினச்சாங்கன்னா பண்ணுவாங்கன்ற மாதிரிலாம் சொல்லப்பட்டதற்கு கத்தார் அது நாங்கள் செய்தி நிறுவனத்தை நாங்கள் எப்படிங்க சொல்ல முடியும், செய்தி ஊடகத்தை நான் வந்து தடுக்க முடியாதுன்ற அளவு சொல்லியிருக்காங்க. அமெரிக்காவும் கத்தாருக்கு ப்ரெஷர் கொடுத்துருந்தாங்க. அது இல்லாமல் கத்தாரினுடைய பிஎம் கூட என்ன சொன்னார்னா, எங்களோட பிரதான முதன்மையான நோக்கமே Gaza வில் அமைதியை நிலை நிலைநிறுத்துறதான்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதை தாண்டி இந்த கத்தார் மீதே ஒரு சில குற்றச்சாட்டு சொல்லியிருக்காங்க. ஹமாஸ்னுடைய முக்கியமான அஃபீஷியல் ஸ்டேட்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எகிப்தை வந்து மிகப்பெரிய அளவுக்கு பாராட்டி இருக்காங்க. ஏன்னா எனிமீஸ் வந்து அந்த Gaza எல்லை பகுதியில் நாங்கள் எங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு வரேன்னு சொன்னதுக்கு எகிப்து எரி எதிர்ப்பு தெரிவித்ததற்கு நாங்கள் மனதார வரவேற்கிறோம், ஒருபோதும் நீங்கள் விட்டு கொடுத்துடாதீங்க, உங்களோட கட்டுப்பாட்டில் தான் இருக்கணுன்றதில் நாங்களும் மனதார வரவேற்கிறோம். இந்த ஒரு நிலைப்பாடாக தான் நீங்கள் எடுத்திருக்கீங்க பார்த்தியா, அதற்கு நாங்கள் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்னு இருக்காங்க. குறிப்பாக இன்று அந்த கான்யூனிஸ் பகுதியாக இருக்கட்டும், ரஃபா எல்லை பகுதியிலாக இருக்கட்டும், பெரிய ஒரு தாக்குதலை முன்னெடுத்திருக்காங்க. இந்த தாக்குதலை ரெண்டு மூணு இடங்களாக பிரித்து சொல்கிறாங்க. ஒன்று, குறிப்பாக குவைத் ஸ்கொயர் அப்படின்ற ஒரு நார்த்தன் Gaza பகுதியில் ஒரு இருபது மக்களும், அதே மாதிரி அல் மகசி ரெஃப்யூஜி கேம்பில் ஒரு பதிமூணு மக்களும், கான்யூனிஸ் பகுதியில் ஒரு ஐம்பது மக்களும், ஆக மொத்தம் எல்லாம் சேர்த்துனீங்க அப்படின்னா ஒரு ஐம்பது ஒரு எண்பது தொண்ணூற்றி மூணு மக்கள் பக்கம் இன்றைக்கி இன்று ஒரு நாள் மட்டும் இறந்திருப்பதாக Gaza டுடேன்ற ஒரு பத்திரிகையை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதே சமயத்தில் அல் ஜசீரா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்றைய தாக்குதலில் இருபது மக்களும் நூற்றம்பது பக்க மக்கள் வந்து கொஞ்சம் கடுமையான காயமடைஞ்சிருக்காங்க Gaza சிட்டியில். மருத்துவமனைகள் கான் யூனிஸில் இருக்கக்கூடிய நசர் அல் அமல் அங்கே இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான மக்கள் ஒரு பக்கம் வெளியே இருந்தாலும் பெரிய தாக்கலை முன்னெடுத்திருக்காங்க. இருபத்தி ஐயாயிரத்தி எழுநூறு மக்கள் வந்து இறந்திருக்கிறாங்கன்ற ஒரு தகவலையும் வந்து சொல்லியிருக்காங்க. இது Gaza வில் இருக்கக்கூடிய தற்போதைய நிலைமை. ரஃபா எல்லை பகுதி வரைக்குமே தாக்குதலை தொடங்கிட்டாங்க. எமினி ஹவுதிகள் பெரிய அளவுக்கான தடைகளை விதித்து Isreal உக்கான நெருக்கடிகளை கொடுக்கலாம் என்று தீர்மானிக்கின்ற இந்த சமயத்தில் ஜெர்மனி மட்டும் இல்லை, இந்த வரைபடத்தை பார்த்தீங்க அப்படின்னா எல்லா நாடுகளும் இந்த திட்டத்தில் இறங்கி விட்டார்கள். இப்போ எங்கள் பே பேபல் மேண்டப் ஸ்ட்ரெயிட் இருக்குல்ல, இந்த பகுதியில் வந்தால் தான் பிரச்சனை, இங்கே தான் தாக்கல் நடத்துறீங்க. இப்போ என்ன பண்ணுறாங்க இவங்க, கல்ஃப் ஆஃப் ஓமன் இருக்கு இல்லையா, அப்படியே கல்ஃப் ஆஃப் ஓமன் வழியாக அங்கே போயிட்டு அந்த அங்கே இருக்கக்கூடிய ரெண்டு மூணு போர்ட்டை யூஸ் பண்ண போகிறாங்க. இந்த மூணு போர்ட்டில் தரையிறக்கிட்டு அப்படியே கொண்டு போய் அங்கே இறக்கி திரும்பி ஜெடாவிலேருந்து, அதாவது சவுதியினுடைய துறைமுகத்திலேருந்து அப்படியே கொண்டு போயிட்டு சேர்த்துறாங்க. ஸோ இந்த திட்டத்தில் இறங்கிட்டாங்க. ஸோ இதனால் கொஞ்சம் சேர்ந்து வரும், ஆனால் பெரிய லாஸ்லாம் வராது அப்படின்னு இருக்காங்க. இதில் எகிப்து ஒரே சந்தோஷம், அப்பா சாமி வாங்கப்பா, அந்த சூயஸ் கேனல் வழியாக ரொம்ப நாளாக இல்லாமல் இருந்து இந்த திட்டத்தை கொஞ்சம் ஆல்மோஸ்ட் செயல்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதை தாண்டி கப்பல்கள் பெரிய அளவு குறைந்திருக்கிறது. இந்த வரைபடத்தை பார்த்தீங்க அப்படின்னா நான் ரெட் கலர் ரவுண்ட் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, இதுதான் டிசம்பருக்கு அப்புறம் பாருங்கள் எந்த அளவுக்கு குறைஞ்ச, அதுக்கு முன்னாடி பாருங்கள், அதாவது எந்த அளவுக்கு கப்பல் சூயஸ் கேனல் வழியாக போனது அப்படியே சடனாக குறைஞ்சிருக்க பாருங்கள். ஸோ எம்மி எமினி ஹவுதிகளோட தாக்குதல் வந்து மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது. அந்த தாக்கத்தை மெயின்டைன் பண்ண முடியுமா, இல்லை சவுதியும் ஓமானும் சேர்ந்து இடையில் அதை சீர்குலைச்சிருவாங்களா அப்படின்றதும் ஒரு சந்தேகம். குறிப்பாக ஓப்பன் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்ல முடியும். Iran உம் துருக்கியும் போடப்பட்ட ஒப்பந்தத்தில் மிக குறி மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, Iran இருக்காங்கல்ல, Iran லேருந்து துருக்கிக்கு கேஸ் பைப்லைனை கொண்டு போய் சேர்த்துறாங்க. ஸோ இது மிகப்பெரிய அக்ரிமெண்ட். சப்போஸ் துருக்கிக்குள்ளே கொண்டு போயிட்டாங்கன்னா துருக்கி தான் மெயின் அப் எங்கள் யூரோப் யூனியனுக்கு கேஸ் கொடுக்கறதில்ல. அதனால் இதுக்கப்புறம் மறைமுகமாகவோ நேரடியாகவோ யூரோப் யூனியன் என்னதான் தடை விதித்தாலும் துருக்கியோடு இணைந்து அங்கு கேஸ் சப்ளை செய்யப்படும் என்று தெரி எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ இதுக்கப்புறம் பொருளாதார தடை போகிறதா என்னன்னு தெரியல. ராபர்ட் ஃபைகோ, அதாவது சாரி ஸ்லோவாக்கியானுடைய பிரைம் மினிஸ்டர் ஃபைகோ இருக்கிறார் இல்லையா, அவர் வந்து பெரிய பேச்சுவார்த்தை இது மாதிரி Ukraine உக்கு கொடுக்கக்கூடிய ஐம்பது பில்லியனுக்கான ஃபண்டை நீங்கள் வந்து வீட்டோ அதிகாரத்தை கொண்டு வந்து தடுக்கக்கூடாது, ஹங்கேரி வந்து தடுத்தா கூட நீ கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும், அது மாதிரிலாம் வந்து பெருசாக நிறைய சொன்னாங்க பாரு. உடனே ஸ்லோவாக்கியா வந்து ஒன்றே ஒன்று தான் சொன்னாங்க. ஏன்னா அவர்கிட்ட போய் பேசினது இவங்க Ukraine உடைய பிரைம் மினிஸ்டர் ஒரே வார்த்தை தான் சொன்னார். சரி ஓகே, உங்களுக்கு ஃபண்டு வருது கொடுத்துட்றேன், நீங்கள் ஒன்று பண்ணுறீங்களா, உங்கள் வழியாக கேஸ் பைப் லைன் வருது இல்லையா, ஹங்கேரிக்கு போயிட்டுருக்கு, நாங்களும் இன்னும் கொஞ்சம் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம், நீங்கள் என்ன பண்ணுறீங்க, டேக்ஸ் அதிகமாக போட்டுறீங்க, இல்லை நீங்கள் தடை விதிச்சு எங்கே Russia கிட்டேருந்து Ukraine வழியாக இன்னும் கேஸ் பைப் லைன் போயிட்டு தான் இருக்குது, கொஞ்சம் நீங்கள் சேஃபாக பார்த்துக்கிட்டு பொறுப்பாக அனுப்பி விட்டீங்கன்னா நானும் இது உங்களுக்கு கொஞ்சம் அனுப்பிடுறேன், டீல் ஓகேன்னா பாருங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டு அங்கே ஒரு விஷயத்தை முடிச்சிருக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் அவங்க தான் வந்து பதில் சொல்ல வேண்டியதாக இருக்கிறது. ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதி நிறைவு பகுதியில் Iran உடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்துல்லைன் அவர்கள் Russia சிரியா சிரியா சாரி Isreal இருக்கு இல்லையா, Isreal அதிகபட்சம் அமெரிக்கா உதவி பண்ண முடியாதுன்னு ஒதுக்கிட்டாங்கன்னா பத்து நிமிஷம் கூட தாங்க மாட்டாங்களாம். பத்து நிமிஷமா பத்து நிமிஷத்தில் முடிச்சிருவோமா, அதுக்காக தான் நாங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கிறோம், முழுக்க முழுக்க அமெரிக்காவோட உதவியோடு இருக்கிறதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஜோர்டனில் இருக்கக்கூடிய ஹமான்ற பகுதியில் அக்டோபர் ஏழு அப்படின்ற ஒரு ஹோட்டல் ஓப்பன் பண்ணதற்கு யாயிர் லீபிட் Isreal உடைய முன்னாள் பிரதமர் கடும் கண்டனம் தெரிவிச்சிருக்கிறார். அந்த இனப்படுகொலையை ஆதரித்து அதுக்கு நீங்கள் தொடங்கியிருக்கீங்க அப்படின்னா மிக கடுமையான கண்டனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம், என்ன நினச்சிருக்கீங்கன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் ஹோட்டலுக்கு அமோகமாக பேஷ் பேஷான கூட்டங்கள் வந்து கொண்டிருப்பதாக வந்து சொல்லப்படுகிறது. என்விரான்மெண்ட்டுடைய குவாலிட்டி ஆஃப் அத்தாரிட்டி யூஎன்லேருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா அறுபத்தி ஆறு பர்சன்ட் ஆஃப் மக்கள் Gaza ஸ்ட்ரிப்பில் போன் டிசீஸ், அதாவது வாட்டர் போன் டிசீஸ், தண்ணியினுடைய நீர் பற்றாக்குறையினால் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்கன்ற ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக ஒரே ஒரு விளையாட்டு செய்தியால் என்ன செய்தி நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. தாலிபன்கள் இருக்காங்கல்ல, ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி Russia னுடைய தனி விமானம் ஒன்று விழுந்து அவங்க மலைப்பகுதியில் ஒருங்கியது அல்லவா, ஒரு அஞ்சு பேர்த்த உயிரோடு மீத்துட்டும் மீதி இறந்து போயிட்டாங்கன்னு சொன்னாங்க அல்லவா, அதில் அந்த தனி விமானத்தில் ஒன்று புள்ளி ரெண்டு மில்லியன் அளவுக்கான பணத்தை கொஞ்சம் தூக்கிட்டு போயிருக்காங்க. அந்த பணத்தை இப்போ காணாமா, தாலிபன்கள் காப்பாற்றுனது இல்லாமல் லவட்டிட்டு போயிட்டாங்களாப்பா, ஐ மீன் சுருட்டிட்டு போயிட்டாங்களே அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்காங்க. அதை வந்து யார் யாரெல்லாம் ஜனவரி இருபதாம் தேதி நடந்தது இது, இருபதாம் தேதி நடந்த இந்த இன்சிடென்ட்டுக்கு பணத்தை காணவில்லை, அதற்கு ஆப்கானிஸ்தான் பொறுப்பேற்க வேண்டும், கொஞ்சம் மீட்டு கொடுக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.